அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். Devi Narayaneeyam dasakam -31 7 முதல் 13 வரையிலான ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. தைத்யஸ்ய தே மந்திர ஜபேன கிம் யோ நூனம் பலிஷ்டம் த்வபலம் கரோதி ஏனைவ தேவா பலாரணேஷு த்வயா ஜிதாஸ்த்வம் ஸ்வஹிதம் குருஷ்வ. பொருள்: ஏன் இப்படி விடாமல் மந்திரத்தை ஜபம் செய்கிறாய்? இதனால் உனக்கு என்ன லாபம்? இப்பொழுது உன்னிடம் இல்லாத எந்த ஒரு புதிய சுகமும் நீ இப்படி விடாமல் மந்திரத்தை ஜபிப்பதால் கிடைக்காது. இந்த ஜபத்தால் எந்த லாபமும் இல்லை, நஷ்டம்தான் ஏற்படும். பேரும் புகழும் உடையவன் துர்பலனாவான். தேவர்கள் மந்திரத்தை விடாமல் ஜபித்து ஜபித்து துர்பலர்கள் ஆகவில்லையா? யுத்தத்திலும் தோல்வியையே தழுவினர். அதனால் உனக்கு வருங்காலத்திற்கு எது உகந்ததோ அதை செய், அதுதான் உனக்கு நன்மை தரும் என்றார் சந்நியாசி வேடம் கொண்ட பிரகஸ்பதி. சந்நியாசினோ மந்திர ஜபேன ராக துவேஷாதிஜேதும் சததம் யதந்தே ந த்வம் யதிர்நாபி முமுக்ஷுரர்த்த காமாதிசக்தஸ்ய ஜபேன கிம் தே. பொருள்: அசுரன் கேட்டான், மந்திரம் ஜபித்தால் பலம் போய்விடுமா? அப்படியானால் சந்நியாசிகள் ஏன் ஜபிக்கிறார்கள்? போலி சந்நியாசி பதில் சொன்னார், மந்திரம் ஜபித்தால் ராகத்வேஷாதிகள் நசித்து போகும். சந்நியாசிகளுக்கு அதுதானே வேண்டும். அவர்களுக்கு அர்த்த காமியங்களில் தாத்பரியம் இல்லை. ஆனால் அசுரனான நீ இந்த மந்திரத்தை ஜபித்தால் விபரீதமான பலனை கொடுக்கும். ராகத்வேஷங்களை நசிக்கும், அர்த்த காமங்களில் ஆசக்தி குறையும், உன்னை சந்நியாசியாக மாற்றும். அதனால் மந்திரம் ஜபிக்காதே என்றார். ஏகம் ஹி மந்திரம் சமுபாஸ்வஹேத்வௌ தேனாசி மித்ரம் மம தத்வதாமி மந்திரஷ்ச மே முக்திதயேவ துப்யம் விருத்திம் ந தத்யாதயமித்யவேஹி. அருணாசுரன் எதையும் கேட்காமல் சந்நியாசி எதற்காக இப்படி சொல்ல வேண்டும்? இந்த வினாவிற்கான விடை இந்த ஸ்லோகத்தில் உள்ளது. சந்நியாசியும் அசுரனும் ஜபிப்பது ஒரே மந்திரம்தான். அதனால் இருவரும் நண்பர்கள். நண்பனின் நன்மைக்காகவே இதை சொன்னார். இது ஒரு நண்பனின் கடமை அல்லவா? சந்நியாசிக்கு அது நன்மை தரும், ஆனால் அசுரனுக்கு இது நல்லதல்ல. அதனால் ஒரு நண்பனாக இதை சொன்னேன், உனக்கு தோன்றும்படி செய் என்று சொன்னார் சந்நியாசி. ப்ரஹஸ்பதாவேவ முதீர்ய யாதே சத்யம் ததுக்தம் திதிஜோ விசிந்த்ய கிரமாஜஹௌ மந்திர ஜபம் சதாஹி மூடः பரப்ரோக்த வினேய புத்திஹி.
பொருள்: பிரகஸ்பதி ஒரு நண்பன் போல பேசி தான் சொல்வதை அசுரன் நம்பும்படி சாமர்த்தியமாக பேசினார். அசுரனும் நம்பினான். நாம் அறியாதவர்கள் நமக்கு உபதேசம் செய்ய வந்தால் நாம் யோசிக்க வேண்டும், நம்முடைய புத்தியை உபயோகிக்க வேண்டும். ஆனால் அசுரன் சந்நியாசியை நம்பினான். அவர் சொல்வதெல்லாம் சத்தியமானதே என்று நம்பினான். மந்திர ஜபம் செய்வதை நிறுத்தினான். முன்னும் பின்னும் யோசிக்காத மூடன் அவன். புத்தி இல்லாததால் வஞ்சிக்கப்பட்டான். ஏவம் குரௌ குர்வதி தைத்யபீதைஹ கிருத்வா தபோ யோக ஜபாத்வராதி ஜாம்பூனதேஸ்வர்யமரைஸ்துதா த்வம் பிரசாதிதா பிராதுரபூகிருபாத்ரா. இந்த சமயத்தில் இந்திராதி தேவர்கள் ஜாம்பூனதேஸ்வரியான தேவியை மாயா பீஜத்தால் ஜபம் செய்து தவம் யோகம் இவைகளால் துதித்தார்கள். மகாவித்யே, சகலத்திற்கும் ஆதாரமானவளே, பயங்கரமானவளே, காளிகையே, பீதாம்பரதாரி, திரிபுர சுந்தரி, பைரவி, மாதவி, சாகம்பரி, கங்கே, சாரதே, சாவித்ரி, ஸ்வாஹே, ஸ்வதே, பிரமரங்களை மாலையாக அணிந்தவளே, பிரமரங்கள் மொய்க்கும் மாலை அணிந்தவளே, புவனேஸ்வரியே, உனக்கு எல்லா திசைகளிலும் நமஸ்காரம் நமஸ்காரம் என்று ஸ்தோத்திரம் செய்தார்கள். தேவி கருணையுடன் அவர்கள் முன் தோன்றினாள். த்வத்தேக ஜாத்தைர்பிரமரைரனந்தைர் தைத்யஸ்ஸ சைன்யோ விபலாஸ்திரசஸ்திரஹ தஷ்டோ ஹதஸ்த்வம் ச நுதி பிரசன்னா பஷ்யத்சு தேவேஷு திரோஹிதா பூஹ. தேவர்கள் முன் தோன்றிய அன்னையின் சரீரத்திலிருந்து லட்சக்கணக்கான அளவில் பிரமரங்கள், அதாவது வண்டுகள் தோன்றி தேனை எடுக்க வரும் மனிதனை கொட்ட வரும் தேனீக்கள் போல அசுரனை நோக்கிச் சென்றன. அசுரன் காயத்ரி மந்திர ஜபத்தை நிறுத்தியதால் தான் பலமிழந்து இருப்பதாக உணர்ந்தான். பிரமர கூட்டத்தை கண்ட ஜனங்கள் ஆச்சரியத்திருக்க வண்டுகள் அசுரனையும் அவனது சகாக்களையும் சூழ்ந்து அவர்களின் மார்பை துளைக்க வண்டுகளுடன் யுத்தமும் செய்ய முடியவில்லை. அவனுடைய அஸ்திர சாஸ்திரங்களும் எந்த பயனும் இல்லாமல் போனது. அவர்கள் மரணம் அடைந்தார்கள். பிரமரங்களுக்கு 6 கால்கள், இரண்டும் இல்லை நான்கும் இல்லை. அது மனித மிருக இனமும் இல்லை, இரண்டும் சேர்ந்ததும் இல்லை. பிரம்மா எப்படி வரம் தந்திருந்தாலும் அம்பாள் அதற்கான வழியைக் கண்டு துஷ்டர்களை அழித்து பக்தர்களை காப்பாற்றுவாள். ஆச்சரியம் ஆச்சரியம் என்று அமரர்கள் அதிசயித்து பிரமராம்பிகையை பூஜித்து ஜெயமாதா ஜெய ஈசானி என்று கூறி நமஸ்கரித்தார்கள். தேவியும் இதனால் மகிழ்ச்சி அடைந்து அவரவர்களுக்கு வேண்டிய வரங்களை தந்து அமரர்கள் பார்த்திருக்க தேவி மறைந்தாள். ஸ்வதேகதோ வை பிரமரான் விதாத்ரி த்வம் பிராமரீதி பிரதிதா ஜகத்சு அஹோ விசித்ராஸ்தவ தேவி லீலாஹ நமோ நமஸ்தே புவனேஷி மாதஹ.
நமஸ்தே நமஸ்தே ஜெகதம்பிகே, நமஸ்தே நமஸ்தே ஜெகத்வியாபிகே, நமஸ்தே நமஸ்தே ஸ்ரீசைலவாசி, நமஸ்தே நமஸ்தே பிரமராம்பிகே. பிரமரங்களை உற்பத்தி செய்ததால் தேவிக்கு பிராமரி என்ற பெயர் பிரசித்தி பெற்றது. அனைத்தும் தேவியின் சித்தப்படியே நடக்கும். அந்த அன்னையின் கருணைக்கு நாமும் பாத்திரமாக வேண்டாமா? இதை நமது வாழ்க்கையின் லட்சியமாக கொள்ள வேண்டும். அந்த கருணையை வேண்டி இதன் ஆசிரியர் மீண்டும் மீண்டும் நமஸ்காரம் செய்கிறார். இத்துடன் 31வது dasakam நிறைவு பெற்றது. இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.